எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடக ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஆண்டின் தொடக்கத்திலேயே நடைபெறக்கூடிய ஆண்டுக்கோள்களினுடைய பெயர்ச்சிகள் பெரும் தாக்கத்தை கடகராசிக்கு உண்டு பண்ணுகிறது. சனி பெயர்ச்சி ஒன்பதாம் ஸ்தானத்தில் நிகழ்கிறது. மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை, நிம்மதிக்கு பஞ்சமில்லை. ஆனால் சொத்து பிரச்சனைகள் உண்டு, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை உண்டு, கவனமாக இருங்கள். குருவினுடைய பெயர்ச்சி பன்னிரெண்டில் நடக்கிறது. அதிகப்படியான செலவு உண்டு. ஆனால் அந்த செலவெல்லாம் எதற்காக இருக்கும் என்று சொன்னால், பிள்ளைகளின் படிப்பு, பிள்ளைகளினுடைய திருமணம், வீடு கட்டுதல், தொழில் விஸ்தீகரணம் செய்தல், தனக்கே திருமணம் செய்து கொள்ளுதல் அல்லது தனக்கான படிப்பு செலவினங்கள், இவ்வாறாக அது அமையும். ஆகவே அது சுப செலவாகவே அமையும். ராகுவினுடைய பெயர்ச்சி எட்டாம் இடத்தில் நடக்கிறது. அவப்பெயர் உண்டு, வம்பு வழக்குகளில் காரணமின்றி மாட்டக்கூடிய நிலைகள் உண்டு. அதன் காரணமாக காவல்துறை நீதிமன்ற படியேறக்கூடிய நிலைகள் உண்டு. பொதுவெளியில் அவமானப்படக்கூடிய நிலைகளெல்லாம் காட்டுகிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கேதுவின் பெயர்ச்சி இரண்டில் நடக்கிறது. அமைதியாக அமைதி பூங்காவாக இருந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கும். அதை சரியாக கையாண்டு தீர்வு காணுங்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் மற்றவருடைய விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மிக சிறந்த பரிகாரம் கடகராசி அன்பர்களுக்கு. நன்றி.